தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய முனியோட்டம் பகுதி 2. சரிங்களா? இப்போ இந்த சிறுதெய்வ வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது வந்து முனி அப்படின்னு நான் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொன்னேன். ஏன் முனி அப்படிங்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அடிப்படையாக இருக்கணும்ல. நீங்கள் சமீபமாக குட்டி புலின்னு ஒரு படம் வந்தது, சசிகுமார் நடிச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கிறது எப்படி உருவாகுதுன்னு அழகாக காட்டியிருப்பான். சசிகுமாருடைய அப்பா வந்து ஜாதி வெறி பிடிச்சி போயிருப்பார். அந்த ஜாதிக்காக எதை வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு போய் செய்வார். அப்போ அவர் செத்து போயிடுவார். அவர் செத்த உடனே என்ன செய்வாங்கன்னா, அவருக்கு நடுக்கல்ல வச்சு என்ன செய்வாங்கன்னா அவரையும் குலதெய்வமாக அங்கே மாற்றி வச்சிருப்பாங்க. இதுதான் குட்டி புலி படத்தினுடைய முழு கதை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காகவோ ஊருக்காகவோ தெருக்காகவோ குடும்பத்திற்காகவோ உயிர் கொடுத்தவர்கள் தான் வந்து குலதெய்வங்களாக மாற்றப்பட்டார்கள். சரியா? ஆனா இந்த ஒண்ணுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் ஈஸ்வரன் கூடுவாங்க, முனீஸ்வரன் முனீஸ்வரன் கூடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறது தான் வந்து இதுதான் வந்து மிஸ்டிக் ஐயாலாம் கண்டுபிடிச்சு சொன்ன பிரபஞ்ச ரகசியம். மதுரை வீரன், பொன்னர் சங்கர். மதுரை வீரன் உங்களுக்கு தெரியும், பொன்னர் சங்கர். சரிங்களா? தீப்பாச்சி அம்மை, திரௌபதி அம்மை, வடக்குவாய்ச்சி, இப்படி எல்லாமே வந்து என்னது இந்த மாதிரியான இறந்து போன ஆத்மாக்களை, முண்டஞ்சாமி, இதெல்லாம் வந்து இப்படிதான் வந்துச்சு. சரி, இப்போ நம்ம வந்து இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஐயா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முனி ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப பவர்ஃபுல், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அதற்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து முண்டஞ்சாமி. இந்த குலதெய்வ வழிபாட்டில் முண்டன் சாமி அப்படின்னு ஒன்று இருக்கு. முண்டம்பாங்க, முண்டன், அந்த முண்டன் சாமி. சரிங்களா? அதெல்லாம் விட டாப்பானது வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா முனிசாமி. ஏன் இந்த முனீஸ்வரனை வந்து ஐயா வந்து சொன்னாங்க, அதனுடைய ரகசியம் என்னங்கிறதா இது. முனிகள் வந்து நிறைய முனி அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முனி இருக்கு. எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னி முனின்னு இருக்கு, ஜடாமுனின்னு இருக்கு, ஆகாச முனின்னு இருக்கு, அகோர முனின்னு இருக்கு, ஆங்கார முனின்னு இருக்கு. இப்படி முனிகள் வந்து நிறைய முனிகள் இருக்கு. இந்த முனிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது வாழ்முனி.
எப்படி ஜடாமுனிங்கிறது ஒன்று இருக்கு, அகோர முனின்னு ஒன்று இருக்கு, ஆங்கார முனின்னு ஒன்று இருக்கு, அக்னி முனின்னு ஒன்று இருக்கு, ஆகாச முனி, இப்படி முனிகள் இருக்குது. இதுல ரொம்ப பவர்ஃபுல்லானது வந்து 5 வெரைட்டி. இந்த 5 வெரைட்டியும் ஒன்று சேர்த்ததா வாழ்முனி. நீங்க மாந்திரிகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்முனிங்கிறது ரொம்ப ஃபேமஸான இது. பட் அந்த வாழ்முனி சம்பந்தமான மந்திரங்கள் இந்திரங்கள் எல்லாமே வந்து மறைக்கப்பட்டது. அது சம்பந்தமான மந்திரங்கள் நான் போடுறேன், கூடி சீக்கிரம் நான் போடுறேன், இதிலே போடுறேன். எங்கள் ஐயாட்டிருந்து நான் கற்றுக்கிட்டது வந்து நான் போடுறேன். இந்த முனிகளை எப்படி அழைக்கிறதுங்கிறது, அப்புறம் அதை எப்படி பிரயோகம் பண்ணுறது நான் போடுறேன், கட்டாயம் போடுறேன். என்னது அழிஞ்சு போயிடக்கூடாது. பட் இந்த முனியோட்டத்தை பற்றி சொல்றதுக்கு மட்டும் சொல்லி, இந்த முனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிறு தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக, குடும்பத்துக்காக, இனத்துக்காக, ஊருக்காக உயிர் கொடுத்ததுதான். ஆனால் அந்த முனி மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த முனி வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலேயே வந்து இந்த எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜாக்கள் இதில் வந்து குருநாதர்னு ஒருத்தர் இருப்பார். ராஜாக்கள் அரண்மனையில் யார் இருப்பா? குலகுருன்னு இருப்பார். இந்த குலகுரு அப்படின்னா யாரும் பெரிய மந்திரவாதின்னு அர்த்தம். குலகுருன்னா என்னது? மந்திரவாதி. இந்த மாதிரி மந்திரவாதிகள் இருக்காங்கல்ல, இந்த மந்திரவாதிகள் இறந்து போய் அந்த மந்திரவாதிகளையே தெய்வமா ஆக்குனதுதான் முனி. உங்களுக்கு புரியுதுங்களா? இறந்து போன அந்த காலத்துல மாந்திரிக தொழில் செய்து இறந்து போன மந்திரவாதிகள் இருக்காங்கல்ல, இவங்களை வந்து என்ன செஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா சாமியா மாத்தினதான் முனீஸ்வர வழிபாடுன்னு பேர். இப்போ உங்களுக்கு புரியுங்களா ஏன் அந்த முனி வழிபாடு அப்படிங்கிறது? முனி லேசில் எதுக்கும் கட்டுப்படாது. முனி நான் நிறைய இந்த முனி சம்பந்தமான இதில் வந்து கொஞ்சம் ஐயா கூட இருந்து படித்தது, நானும் நிறையா அதில் போய் கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு நிறைய அனுபவங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் வந்து சொல்கிறேன். அதில் வந்து முனியோடைய இதில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், முனியோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முனி கூடுமான வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா பாழடைஞ்ச கட்டடங்கள் இருக்கும். பாழடைஞ்ச கட்டடம். அடுத்தாப்புல அரச மரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அரச மரம். அரச மரத்தில் முனி இருக்கும். அதுக்காக தான் அரச மரத்தில் அந்த காலத்தில் என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா வந்து பிள்ளையாரை கொண்டு வச்சது காரணமே அதான். மரங்களில் ராஜா யாரு? அரச மரம். அந்த அரச மரத்தில் தான் அந்த முனி இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் ஒவ்வொரு அரச மரங்களுக்கும் கீழே என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையாரை கொண்டு அந்த காலத்தில் கொண்டு வச்சது இந்த முனியை ஓட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த முனி வந்து யானைக்கு கட்டுப்படும். நல்லா புரியும், யானைக்கு முனி கட்டுப்படும்.
வேற எதுக்கும் முனி லேசில் கட்டுப்படாது, யானைக்கு கட்டுப்படும். சரிங்களா? அதனாலதான் பிள்ளையாரை கொண்டு வச்சாங்க. எல்லாரும் யானையை வளர்க்க முடியுமா? வளர்க்க முடியாது. நான் நிறைய அந்த அரச மரம் இருந்து அதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள வீடுகளை நான் பார்த்துருக்கேன், அந்த குடும்பங்கள்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப சீரழிஞ்சு சின்ன பணமாக போயிடும், நிம்மதியாக வாழ விடாது. ஏன்னா அந்த மாந்திரிக தொழிலில் இருந்த அந்த ஆவிகள். சரிங்களா? இந்த முனி வந்து எதுக்கும் கட்டுப்படாது. ஏன்னா இது மாந்திரிக தொழிலில் இருந்த ஆவிகள் தானே, அதனால எதுக்கும் கட்டுப்படாது. மதுரையில் பாண்டி இதெல்லாமே இந்த முனி தான், இதான் வேற ஒன்றும் கிடையாது. இந்த முனியை லேசில் கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் விநாயகரை வந்து முனிக்கு வச்சாங்க. இந்த முனி எளிதாக கட்டுப்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முனி வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் பயப்படும். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? கழுதைக்கு பயப்படும். கழுதை இருக்கு பார்த்தீங்களா? ஜேஷ்டா. முதல்ல ஜேஷ்டானா என்னன்னு தெரியணும். ஜேஷ்டானா என்னன்னு தெரிஞ்சாதான் அதை பற்றி பேச முடியும். பொதுவாக கழுதைங்கிறது வந்து மூதேவியனுடைய அடையாளமாக சொல்லப்படுது. அந்த கழுதை வந்து ஒரு முனியை விரட்டணும் அப்படின்னா கழுதையை கொண்டு அந்த இடத்துல கொண்டு கிட்டேச்சுன்னா முனியை ஈஸியாக போகும். முனிக்கு வந்து பயப்படும். மாந்திரிகவாதிகள், மாந்திரிக தொழில் எல்லாமே கழுதை கிட்ட ரொம்ப அடங்கும். இந்த கழுதைக்கு அப்படிப்பட்ட ஒரு பவர் உண்டு. அதெல்லாம் ஜேஷ்டா தேவி அப்படிம்பாங்க, மகாலட்சுமியுடைய அக்கா அப்படின்னு. அப்போ அந்த முனி வழிபாடு அப்படிங்கிறது வந்து யானைக்கு கட்டுப்படும், அப்புறம் கழுதைக்கு கட்டுப்படும், வேற எதுக்கும் கட்டுப்படாது. அவ்வளவு பயங்கரமான வழிபாடு தான் இந்த முனி வழிபாடு. ஏன்னா முனி என்பது, மீண்டும் சொல்கிறேன், முனி என்பது இறந்து போன மாந்திரிக தொழில் செய்த மந்திரத்தில் உங்களுக்கு தெரியல, நிறைய நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கெட்டவர்கள் எல்லாம் அப்படி உள்ள அப்படிதான் அந்த முனிகளை வந்து 5 விதமாக பிரிக்கிறாங்க, அந்த அவங்க செய்த தொழிலின் அடிப்படையில். அப்படிப்பட்ட அந்த 5 முனிகளையும் ஒன்னா வச்சிருக்கக்கூடியதுதான் வந்து வாழ்முனின்னு பேர். மகாமுனி, மகாமுனினா வாழ்முனி. அதுக்குள்ள 5 முனி வந்து ஒன்னா இருக்கும். வாழ்முனி அப்படிங்கிறதுக்கு மிஞ்சின முனி எதுவும் கிடையாது. வாழ்முனியை வசியப்படுத்தி வச்சிருந்தாலும் அவங்ககிட்ட எதுவும் நடக்காது. அது மாந்திரிகத்தினுடைய அது ஒரு பெரிய சூட்சம். சரிங்களா? ஆமா. இந்த வாழ்முனி யாருக்கு கட்டுப்படுங்கிறது தான் பிரபஞ்ச ரகசியம். வாழ்முனி யாருக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறதா பிரபஞ்ச ரகசியம். அது வந்து நிஜமாவே தொழில் ரகசியம். அது பட்டுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து மிஸ்டேக்கா குரு பரம்பரையில் சொல்லிக் கொடுத்த விஷயம். ஏன்னா அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து வேற ஏதாச்சும் ஏடா கூடமா சிக்கலாயிடக்கூடாது. அதனால இந்த முனி வழிபாடு அப்படிங்கிறது, அந்த முனி உங்களுக்கு வசியமானால், அந்த முனியை நீங்க வசியப்படுத்தி வைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும்.
நிறைய சில்லற விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யும், ஊதி தள்ளும். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டும். அப்படிப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்முனி. இது வந்து முனினா இப்போ என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டா, முனி வந்து நிறைய மாந்திரவாதிகள்லாம் வந்து அந்த காலத்தில், இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், மனுஷன் வந்து சாராயம் குடித்தான், சுருட்டு குடித்தான், இறைச்சி சாப்பிட்டான், கஞ்சா, இதனால தாங்க சாமிகளுக்கும் பாருங்க நீங்கள் என்ன செய்றாங்க, கஞ்சா வைக்கிறாங்க, அப்புறம் போதைப் பொருட்களை வைக்கிறாங்க, கோழியை வைக்கிறாங்க, ஆடை வைக்கிறாங்கம்மா. இதெல்லாம் என்ன சாமி என்னைக்குங்க சாப்பிட்டுச்சு? இதெல்லாம் ஆவிகள். அதனாலதான் சிறுதெய்வ வழிபாட்டில் இதெல்லாம் படையல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இந்த முனி வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாந்திரவாதிகள் நிறைய அடுத்த குடும்பத்தை கெடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா. அதனாலதான் முனி இருக்கிற இடத்துக்கு ஏத்தாப்புல வீட்டுல ஆண் பெண்ணை வாழ கூடாது. முனி எந்த இடத்துல இருக்கோ அந்த முனி அந்த வீட்டுல ஒரு வீட்டை நோக்கி முனி ஓடிட்டு முனி ஓட்டம்பாங்க. முனி வந்து ஒரு இடத்துக்குள்ள பாயுது அப்படின்னா அந்த வீட்டுல கிராக் விழ ஆரம்பிச்சிடும். அந்த வீட்டுக்குள்ள கிராக் விழ ஆரம்பிச்சிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்க விடாது. அந்த வீட்டுல வந்து ஆணை வந்து பிரிச்சு விடும், இல்லை அவங்களுக்கு மரணத்துக்கு உண்டான விஷயங்களெல்லாம் நடக்க வைக்கும். அந்த பெண்ணை அவ இது கைக்குள்ள எடுத்துக்கிடும். ஏன்னா அந்த முனிங்கிறது தெய்வமா நீங்க சொன்னால அது உள்ள இருக்கிற ஆவி தானே, அந்த ஆவி நல்ல ஆவியா இருந்தா தானே. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பட் முனி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. அதை சித்தி பண்ணி வச்சுட்டாங்கன்னா அது பெரிய விஷயத்துல வேலை செய்யும், சரிங்களா? அதனால இந்த முனியோட்டம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த குலதெய்வ வழிபாடுகளே ரொம்ப பவர்ஃபுல்லானது இதுதான் முனியோட்டம். அதில் வாழ்முனி தான் பயங்கரமானது. இந்த குலதெய்வ வழிபாடுல அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள பவர்ஃபுல்லான வழிபாடு வந்து முண்டன் தெய்வம்னு சொல்லுவாங்க. முண்டம் தெய்வம். முண்டம் தெய்வ வழிபாடை பற்றி பின்னாடி அடுத்த வீடியோக்குள்ள போடுவோம். அடுத்த வீடியோவில் வந்து இந்த வாழ்முனி இதை வந்து பற்றின மாந்திரிக ரீதியாக இதை வழிபாடுறதுல எப்படி எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம், எப்படி பயன்படுத்தலாங்கிற விஷயங்களை நான் போடுறேன். நான் போடுறதை வச்சு நீங்கள் நல்லதுக்கு தான் பயன்படுத்த முடியும், கெட்டதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது. அதை முதலே சொல்லிடுது, சரியா? மற்றபடி வந்து அது ஒரு பவர்ஃபுல்லான வழிபாடுங்கிறத இந்த உலகத்தில் அதை நான் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன். Guruji Mystic Selvam டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடையாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.